வணக்கம் மக்களே. பொதுவாகவே மனுஷங்களுக்கு ரெண்டு விஷயம் வந்து இருக்கவே கூடாதுங்க. ஒன்று வந்து மனச்சிக்கல், இன்னொன்று மலச்சிக்கல். இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற ஒரு சின்ன சிம்டம் எவ்வளோ பெரிய வியாதியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருமே வெளியே சொல்கிறதுக்கு சங்கடப்படக்கூடிய ஒரு நோய் தான் வந்து மூலம். இந்த piles வந்து எதனால் வருது, பைல்ஸ்னால் முதல்ல என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நாளங்கள், அதாவது நம்ம உடம்புல ஓடக்கூடிய நாளங்கள் புடைச்சிட்டு வெளியில தெரியும். ஏன் அப்படின்னா அதிகமான அழுத்தம், ப்ரெஷர் ஏற்பட்டு அதனுடைய அந்த எலாஸ்டிசிட்டி வந்து போகிறதுனால அது விரிவடைஞ்சு வெளியில வந்து தெரியுங்க. இதை தான் வந்து நாம் வெரிகோஸ் வெயின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெரிகோஸ்னால் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு நாலேஜ் இருக்குது. ஏன்னா காலில் வந்து ரொம்ப நேரம் நிற்கிறதுனால வெரிகோஸ் வெயின் வந்து லேடிஸ்க்கு, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி டிரைவர்ஸ்க்கு, கண்டக்டர்ஸ்க்கு, ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான கால் நரம்புல வெரிகோஸ் வெயின் இருக்கிறத நாம் பார்க்குறோம். அதே பிரச்சனை தான் இந்த மூலம் அப்படிங்கிறது உட்கார்ற இடத்துல இருக்கக்கூடிய superior rectal vein, inferior rectal vein, அங்கே இருக்கக்கூடிய நாளங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதாவது அந்த நாளங்கள் விரிவடைஞ்சு புடைச்சிட்டு வெளியே வர்றது தான் piles. எல்லா பிரச்சனையுமே ஒன்று தாங்க. அது இடம் விட்டு இடம் மாறும் பொழுது தான் அதுக்கு வெவ்வேறு பேர் வைக்கிறோம். இந்த piles வந்து எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த piles அப்படிங்கிறதுல நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா அந்த ஆசனவாய் மூலம் அப்படின்ற அந்த பிரச்சனை பலவிதமாக சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து piles, அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ரெக்டல் வெயின் வந்து பல்ஜாகி இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மூலம்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஆசனவாய், அதாவது ஆனஸ் உள்ளே இருந்தது அப்படின்னா இது உள்மூலம், இன்டர்னல் piles. இதே அந்த நாளம் உடைச்சி வெளியில, அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, அந்த ஸ்கின்னுக்கு அடியில தான் இருக்கும். ஆனால் வெளியில வந்து ஒரு பல்பு மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து எக்ஸ்டர்னல் piles. இந்த பைல்ஸில் இது பார்த்தீங்கன்னா டிகிரி, எந்தெந்த டிகிரியில் அந்த piles இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி. இந்த பிரச்சனை இருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லேசாக வந்து ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் வந்து பிளட்டு வந்து ஸ்பாட்டு ஆச்சு மோஷன் போகும்போது அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அப்போ அதிகமான வலி வந்து அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது அப்படியே நாளடைவில் வந்து செகண்ட் டிகிரியாக மாறும் பொழுது, தேர்ட் டிகிரியாக மாறும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மோஷன் போகும் பொழுது ஃப்ரெஷ் பிளட்டாக நிறைய வந்து அவங்களுக்கு பிளட் லாஸ் வந்து ஆகும். மேக்சிமம் உள் மூலம் இருக்கக்கூடிய பேஷண்ட் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரத்த சோகை, அனீமியா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பிளட் லாஸ் ஆகிறது அவங்களுக்கே தெரியாது. ரொம்ப நாள் வந்து கவனிக்காமல் விட்டுருவாங்க. அது நிறைய வந்து ஃப்ரெஷ் பிளட் வந்து அப்படியே ப்ரொஃப்யூஸாக போகிறதுனால ஹெச்பி லெவல் குறையிறதுனால அவங்க ரொம்ப ரத்த சோகை ஏற்படும். கண்ணை சுற்றி அவங்களுக்கு கருவளையம் இருக்கும் உள் மூலம் இருக்கிறவங்களுக்கு. இந்த உள் மூலத்துக்கும் இந்த வெளி மூலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, உள் மூலம் இருக்கிற பேஷண்ட் வந்து சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து மோஷன் போனால் ப்ளீடிங் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகமாக வலி வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. லேடிஸாக இருந்தால் சடனாக பிளட் லாஸ் ஆகிறதுனால கிட்டினஸ் வந்து அடிக்கடி அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் இதே வந்து வெளி மூலம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4th degree piles, இது எல்லாமே வந்து உள் மூலம் தான். வெளி மூலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வெளியில புடைச்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி வெளியில இருக்கிறது தான் வந்து எக்ஸ்டர்னல் piles. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து தாங்க முடியாத வலி ஏற்படும், எரிச்சல் ஏற்படும், அந்த இடத்துல அரிப்பு வந்து அதிகமாக இருக்கும், ப்ளீடிங் வந்து ஆகாது. இது வந்து வெளி மூலம். இப்போ இந்த உள் மூலம் வெளி மூலம் இது ரெண்டுக்குமே காரணம் என்ன அப்படின்னா மலச்சிக்கல் தான். அதாவது தொடர்ச்சியாக பல வருடமாக மோஷன் வந்து சரியாக போக மாட்டாங்க. டெய்லி வந்து அவங்க டீஃபிகேஷன் ஒழுங்காக நடக்காது. தினசரி மலம் வந்து சரியாக போகாததுனால ஓவராக அங்கே ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகி அந்த நாளங்கள் வந்து இந்த மாதிரியான பைல்ஸாக வந்து புடைச்சிட்டு இருக்குங்க. இந்த கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கு என்ன மெயின் காரணம் அப்படின்னா, இயல்பாகவே வந்து அவங்களுக்கு அந்த ஃப்ளோட்டிங் அந்த மூமெண்ட்ஸ், பவல் மூமெண்ட்ஸ் வந்து ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கும். இன்னொன்று அவங்க எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அவங்க அதிகமாக மாவு பொருட்களையே வந்து எடுத்துக்குவாங்க. அவங்களுடைய அந்த டயட்டில் வந்து பேலன்ஸ்டாக இருக்காது. கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இதெல்லாம் சரியான விகிதத்தில் இருந்தால் தான் அது பேலன்ஸ்டு டயட். ஒரேடியாக கார்போஹைட்ரேட் மட்டும் எடுத்துக்கிறது, இல்லை புரோட்டீன் நல்லதுன்னு வெறும் புரோட்டீனை மட்டுமே எடுத்துக்கிட்டாலும் அது பேலன்ஸ்டு டயட் கிடையவே கிடையாது. ஃபைபர் ரிச் ஃபுட்டு வந்து நம்ம உணவில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அந்த ஃபைபர், அந்த நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் தான் அந்த மலம்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ரஃபேஜ் வந்து உண்டாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ அந்த நார் சத்து இல்லாத உணவுகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கே ரஃபேஜே வந்து ஃபார்ம் ஆகாது, டீஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கான்ஸ்டிபேஷன் பாத்ரூமில் போயிட்டு ரொம்ப அவங்க ப்ரெஷர் கொடுத்து அவங்க மோஷனை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியேற்றுனாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரியான வெசல்ஸில் வந்து டேமேஜ் ஆகி ரெக்டல் ப்ளீடிங் வந்து ஆகும். அதனால் எப்பவுமே வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க ஃபுட்டில் வந்து ஃபைபர் ரிச் ஃபுட்டாக எடுத்துக்க தான் பார்க்கணுமே தவிர ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அவங்க மோஷன் வந்து போகவே கூடாது. அதுதான் வந்து முதல் முதல்ல அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். இந்த கான்ஸ்டிபேஷன் தான் காரணமா அப்படின்னா கிடையாது. மன அழுத்தம் காரணம். ரொம்ப வந்து அவங்க டிப்ரெஷனில் இருக்காங்க, ரொம்ப வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அழுகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அது ரொம்ப அதிகமாக நடக்கும் பொழுது உடம்புல வந்து இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து வந்து அதிகமாக வெளியேறதுனால அவங்களுடைய அந்த மோஷன் வந்து ரொம்ப இறுகிடும், மலச்சிக்கல் தொந்தரவு அதிகமாக ஏற்படும் டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு. அதை தொடர்ந்தும் ஏற்படும். இதை விட முக்கியமாக பிஸ்னஸ் மேன், அதாவது ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷர். இந்த ஃபிஷர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மூலங்கிறது நம்ம சொன்ன மாதிரி அந்த நாளங்கள் புடைச்சிட்டு இருக்கிறது. ஃபிஷர் அப்படிங்கிறது என்னன்னா காயம், ஒரு புண்ணு, வெடிப்பு, அந்த ஆசன வாயில ஏற்படக்கூடிய வெடிப்பு. இப்போ இந்த piles ஃபிஷர் இது ரெண்டையும் எப்படி நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ஃபிஷர் இருக்கிற பேஷண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னன்னா, அவங்களுக்கு நிறைய ப்ளீடிங் வந்து வராதுங்க. ஆனால் மோஷன் போனால் அந்த மோஷனில் ஒரு ரத்த கோடு போட்ட மாதிரியான அந்த ரத்த கசிவு இருக்கும், ஒரு கோடு மாதிரி தெரியும் அந்த ஸ்டூல்ஸில். ஆனால் இதில் வந்து பைல்ஸில் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு அந்த டாய்லெட்டில் வந்து பிளட் இருக்கிறத அவங்க பார்க்கலாம். பட் ஃபிஷரில் வந்து அந்த பிளட்டு அந்த லைன்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் தாங்க முடியாத எரிச்சல், வலி, அரிப்பு இது எல்லாமே ஆஃப்டர் டீஃபிகேஷன், மோஷன் போன பின்னாடி அவங்க வந்து சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து இந்த ஃபிஷர். இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியான மலச்சிக்கல், ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உக்காந்துட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து காரணம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஸ்டுலா. இந்த ஃபிஸ்டுலாவும் பார்த்தீங்கன்னா குடலில் எந்த விதமான ஏதாவது தொந்தரவு இருந்து அந்த இடத்துல கோலனில் பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னா அங்கேயும் ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகி சரியானபடி மலம் வந்து வெளியேறாமல் முடியாமல் தொடர்ச்சியாக இருந்து இருந்து அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ட்ராக்ட் ஒன்று கிரியேட் ஆகிடுங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆனஸ் இந்த இடத்துல இருந்து இந்த ரெக்டம்ல இருந்து சதைக்கிட்ட ஒரு ட்ராக்ட், இது பாருங்க, சம்மந்தமே இல்லாமல் இந்த இடத்துல ஒரு வலி உண்டாகும். இப்போ இப்படி இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இது வழியாகவே ஃபீக்கல் மேட்டர் வெளியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இது வந்து கம்ப்ளைண்ட் வந்து பெருசாக வந்து வலி இருக்காது, ஆனால் ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்காது. அந்த இடத்துல வந்து ஊசிங் இருக்கும், அதாவது ஒரு கசிவுகள் வந்து நீர் கசிவு இருந்துக்கிட்டே இருக்கும், இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கவனிக்கலை அப்படின்னா இது இந்த இடத்து வழியாக வந்து நமக்கு ஃபீக்கல் மேட்டர் கூட வெளியேற வாய்ப்பு உண்டு. இது வந்து இதுக்கான சர்ஜரி மூலமாக நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த piles, ஃபிஷர், ஃபிஸ்டுலா இது எல்லாத்துக்குமே வந்து ஆரம்ப நிலையில நீங்கள் சித்த மருத்துவரை அணுகுனீங்கன்னா இதை நாம் முறையான சிகிச்சையால் நம்ம மேற்கொண்டு இந்த மாதிரி second degree, third degree, fourth டிகிரியாக போகாமல் நம்ம தடுத்துக்கலாம். இதுக்கான மருந்து என்ன அப்படின்னா மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கான மருந்துகளை நாம் கொடுக்குறோம். இன்னும் வந்து சொல்லக்கூடியது சிட்ஸ் பாத். இந்த மாதிரி பேஷண்டில் வார்ம் வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இதில் வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய திரிபலா சூரணம் அதை போட்டு பேஷண்ட் வந்து ஒரு 15 மினிட்ஸ் அதில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஆசன வாயில் அந்த தூள் போட்டோம் இல்லைங்களா, அந்த மருந்து அது போய் அந்த மூலத்தில் படும் பொழுது அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுருங்கிடும். சுருங்கி அந்த நாளம் வந்து பழைய நிலைமைக்கு வர வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு அது வந்து குணமடைஞ்சிருக்குது. இதுதான் வந்து சிட்ஸ் பாத்துன்னு சொல்லக்கூடியதை பற்றி நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம்.
இதை வந்து அவங்க ரெகுலராக செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய எரிச்சல் வலி குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த மூலம் வந்து சுருங்கி பழைய நிலைமைக்கு போகிறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது எல்லாத்தையும் விட இன்னொரு கண்டிஷன் இருக்குது, த்ராம்பஸ்ட் piles அப்படின்னு சொல்லுவாங்க. பைல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய நாளத்தில் ரத்தம் வந்து உறைஞ்சி ஒரு பிளட் கிளாட் மாதிரி வரக்கூடிய இந்த த்ராம்பஸ்ட் piles வந்து பார்க்க எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கலரில் இருக்குங்க. தாங்க முடியாத வலி, ரொம்ப வேதனையை கொடுக்கக்கூடிய பைல்ஸ்னால் இதுதான். ஏன்னா ஒரு நம்ம எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரத்தக்கட்டு உண்டாயிடுச்சுன்னா எவ்வளோ வலி கொடுக்கும் நமக்கு. அது வந்து நம்ம உட்கார இடத்துல இருந்தால் எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. இந்த த்ராம்பஸ்ட் piles வந்தும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா நிறைய வந்து பிளட் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதுவும் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. அதனால் நம்ம ஓய்வில் இருக்கோம் அப்படின்னா நம்ம உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம நடமாடிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு உடலில் எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி piles, ஃபிஷர், ஃபிஸ்டுலா இது எல்லாத்துக்குமே முதல் காரணம் மலச்சிக்கல் தான். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்ம தேர்ந்தெடுத்து சிறந்த முறையில் நார் சத்து அதிகம் உள்ள இருக்கக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் நாம் பார்த்துக்கலாம். இதில் நம்ம சிட்ஸ் பாத் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்ரீட்மெண்ட்டு. இதே மாதிரி இந்த ஃபிஸ்டுலாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புண்ணு மாதிரி ஒரு ட்ராக்ட் உண்டாயிடுது இல்லைங்களா இந்த ஃபிஸ்டுலாவில். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் மத்தன் தைலம்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணெயை வந்து நாம் பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஊமத்தை எண்ணெயும் காப்பர் சல்ஃபேட் இது எல்லாமே வந்து அந்த புண்ணை வந்து ஆற்றும். இந்த சிட்ஸ் பாத்தில் திரிபலா பொடியை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸிங் மாதிரி எல்லாம் வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஆயிலை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஃபிஸ்டுலா வந்து ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் கவனிக்காமல் நம்ம ரொம்ப நாள் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அறுவை சிகிச்சை மூலமாக தான் நம்ம சரிப்படுத்த முடியும். அதனால் இந்த piles, இந்த மூலம் பற்றி உங்களுக்கு என்னால் முடிஞ்ச தகவலை சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.